ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி 10ஆம் பத்து நான்காம் திருவாய்மொழி. இது 10வது பாசுரம். அவத்தங்கள் விளையும் என் சொற்கொள் எந்தோ அசுரர்கள் வன்கையர் கஞ்சன் ஏவ தவத்தவர் மருக நின்று உழிதருவர் தனிமையும் பெரிது உனக்கு இராமனையும் உவர்த்திலை உடன் திரிகலையும் என்னென்னு ஊடுற என்னுடை அவிவேமால் திவத்திலும் பசுநிறை மெய்ப்புவத்தி செங்கனிவாய் எங்கள் ஆயர் தேவே. அவத்தங்கள் விளையும் என் சொற்கொள் அந்தோ அசுரர்கள் வன்கையர் கஞ்சன் ஏவ தவத்தவர் மருக நின்று உழிதருவர் தனிமையும் பெரிது உனக்கு இராமனையும் உவர்த்தலை உடன் திரிகிலையும் என்னென்னு ஊடுற என்னுடை அவிவேமால் திவத்திலும் பசுநிறை மெய்ப்புவத்தி செங்கனி பாக்கியங்கள் ஆயர் தேவே. இந்த திவத்திலும் பசுநிறை மெய்ப்புவத்தி செங்கனி பாக்கியங்கள் ஆயர் தேவே. திவம் தான் பரமபதத்துலேயும் ஸ்ரீ வைகுண்டத்துலேயும் பெருமாளுக்கு அப்பப்போ பசுமைக்கிற ஞாபகம் வந்துடும். அவர் சவுண்டு விடுவார், அது மாதிரி ஹாய் ஹாய் அங்கே போதாங்க அப்படின்னு. அதுதான் பசுநிறை மெய்ப்புவத்தி. அங்கே கிருஷ்ணாவதாரத்தில் இது பண்ணணும். இப்போ இந்த இடத்துல அது நித்திய விபூதியில் போய் இது பண்ணால் சரி கிடையாது. ஆனால் பெருமாளுக்கு ஞாபகம் வருமா, ரொம்ப சந்தோஷமாக அந்த காரியம் பண்ணுறதுல. மேய்ப்பு உவத்தியம் ரொம்ப சந்தோஷப்படுவேன். செங்கனி வாயங்களாயர்து. கிருஷ்ணாவதாரத்தில் பசுமேய்க்கிற காரியத்தில் பெருமானுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட், ரொம்ப ஆசை அப்படிங்கிறத இந்த எக்ஸ்ப்ரெஷனை சொல்லி நிறைய உபன்யாசங்களில் நீங்கள் கேட்கலாம். திவத்திலும் பசு நிறை மேய்ப்புவத்தி செங்கனி வாயங்களாயர் தேவே, அது தனியாக வச்சுக்கோங்க. அவத்தங்கள் விளையும் என் சொற்களந்தோ. இது மாதிரி அசுரர்கள் வருவார்கள், சண்டை போட முடியாது இருக்கும், தேவையில்லை காரியங்கள்லாம் நடக்கும்னு நான் சொன்னேன். அதனால் அந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு நீ ஆநீரை மேய்க்க போக வேண்டாம். அதெல்லாம் சொல்லியாச்சு போன பாசுரத்தில். அதையே சொல்கிறார் இப்போ. அசுரர்கள் வன் கையர் கஞ்சனேவ, கஞ்சனால் ஏவப்பட்டு வருகின்ற அசுரர்கள் ரொம்ப கொடுமையானவர்கள், வலிமையானவர்கள், வலிமையான கரங்களை உடையவர்கள் அப்படின்னு கூட போட்டுக்கலாம். அவர்கள் தவத்தவர் மருக நின்று உழுதருவர். தவத்தர்னா உன் மேலே பிரியம் இருக்கிற பெரிய தவ செய்கிறவர்களெல்லாம் வருத்தப்படும்படியாக உனக்கு தொந்தரவு தருவார்கள். அதான் அர்த்தம் தவத்தவர்.
மருக நின்று உழிதருவர் தனிமையும் பெரிது உனக்கு ராமனையும் உவர்த்தலை. ஐயோ தனியாக போகிற, தனிமையும் பெரிது. தனிமைங்கிறது கூட ஒரு பெரிய டேஞ்சர் தான். அதான் பெரிதுங்கிறது இங்கே அர்த்தம். தனிமையும் பெரிது, தனியாக போவதும் உச்சிதமில்லை, அந்த காரியத்தை நீ பண்ணுற. உனக்கு ராமனையும் உவர்த்தலை, நீ வந்து பலராமனோடு சேர்ந்து போவதிலையும் உனக்கு ஆசை இல்லை, அதான் அர்த்தம். உனக்கு ராமனையும் உவர்த்திலை. இதுவரையிலும் சுச்சுவேஷன் ஆகிட்டுதா. இப்போ உடன் திரிகிலையும் என்னென்னு ஊடுற என ஆவிவே என்னுடைய ஆவிமேமால். என்னுடைய ஆவி என்ன சொல்லும்? ஏன் கண்ணன் தான் அங்கே தனியாக சுற்றின்னு இருக்கான், உடன் திரிகிலை, நீயாவது போயிருக்கலாம்ல, நீனும் போகலை அப்படின்னு என்னுடைய ஆவி என்னையே தொந்தரவு பண்ணுறதாம். அதான் அந்த உடன் திரிகிலை, என் உடன் திரிகிலையும் என்ன. கண்ணன் தனியாக போயிருக்கான், அசுரர்களாக சந்திக்கிறேன், அசுரர்களாக தொந்தரவு செய்யப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது, நீயும் போகலை அப்படின்னு இந்த ஆவி இவ்வளோ உறுத்துறது, இவ்வளோ வருத்துறது தான். அதான் அர்த்தம். உடன் திரிகிலையும் என்னென்னு ஊடுற என்னுடைய ஆவி வேபால் திபத்திலும் பசுநிறை மேய்ப்புவது செங்கனிவாய் எங்கள் தாயர் தேவே. அர்த்தமாக பாசுரம் படிச்சிடலாமா? அவத்தங்கள் விளையும் என் சொற்கொள்ளந்தோ அசுரர்கள் வன்கையர் கஞ்சனேவ தவத்தவர் மருக நின்று உழிதருவர் தனிமையும் பெரிது உனக்கு ராமனையும் உவர்த்தலை உடன் திரிகிலையும் என்னென்னு ஊடுற என்னுடை ஆவிவேமால் திவத்திலும் பசுநிறை மெய்ப்புவத்து செங்கனிவாய் எங்கள் ஆயர் தேவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.